கத்திரிக்காய் சாப்பிட்றதால ஏற்படக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன தெரியுமா? வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட நாட்டு மக்கள்ல ஒவ்வொரு நேர உணவப்போ கூட பல வகையான காய், கீரை இது எல்லாமே வந்து துணை உணவா எடுத்துக்கிட்டு சாப்பிட்டு பல காலமா வந்து அதையே ஃபாலோ பண்ற வழக்கமும் நம்ம கிட்ட இருக்கு. அப்படி நம்ம நாட்டு மக்கள் வந்து சாப்பிட்றதுக்கு பல காய்கள் நம்மளோட நாட்டுல விளைக்குது. அதுல ஒண்ணுதான் இந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் சாப்பிடுவதால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. கத்திரிக்காயோட பயன்கள்: மலச்சிக்கல், குறிப்பா நீர் அதிகம் அருந்தாம இருக்கிறது, உடலுக்கு குறிப்பா உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை முறை, இந்த மாதிரி காரணங்கள்னால இன்னைக்கு நிறைய பேர் வந்து மலச்சிக்கல் பிரச்சனையால அவதிப்படுறாங்க. கத்திரிக்காய் கூட்டு, பொரியல் இந்த மாதிரி பதார்த்தங்களாக செஞ்சு சாப்பிட்டு வரவங்களுக்கு செரிமான கோளாறுகள்லாம் நீங்குதான், உடல்ல இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை அதிகரிச்சு மலச்சிக்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்க்குதான். இதயம், உடலோட அனைத்து உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சும் பாய்ச்சும் உறுப்பான இதயத்துல சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் தற்காலிகமாக செயல் இழக்கிறது, இந்த மாதிரி ஆபத்தான பாதிப்புகள்லாம் நிறைய ஏற்படுது. கத்திரிக்காயை அடிக்கடி உணவுல சேர்த்து சாப்பிடுறவங்களுக்கு இதய தசைகள் நல்ல வலு கிடைச்சு இதயம் சம்பந்தமான நோய்கள்லாம் உண்டாகாதாமா. சிறுநீரக கற்கள், தண்ணீர் அதிகம் அருந்தாமை, உப்புத்தன்மை அதிகமா இருக்கக்கூடிய நீரை குடிக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னால இன்னைக்கு நிறைய பேருக்கு சிறுநீரகத்துல கற்கள்லாம் உருவாகுது இல்லையா? சோ கத்திரிக்காயை அடிக்கடி பக்குவமா செஞ்சு சாப்பிட்டு வந்தா சிறுநீரக கற்களை கரைச்சு சிறுநீரகங்கள்லாம் வந்து நலம் அடையும் அப்படின்னு சொல்றாங்க. மூலம், அதிகம் காரமான உணவுகளை சாப்பிடுறது, தொடர்ந்து ஒரே இடத்துல நீண்ட நேரம் உட்கார்ந்துகிட்டு வேலை பார்க்கறது, நாட்பட்ட மலச்சிக்கல் போன்றவற்றால நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. எப்படிப்பட்ட மூல நோயையும் வாரத்துக்கு ரெண்டு முறை கத்திரிக்காயை சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தா மூல நோய்கள்ல இருந்து நல்ல நிவாரணம் கிடைக்குமா. சுவாச கோளாறுகள், நாம டெய்லியும் சுவாசிக்கக்கூடிய காற்றுல கண்ணுக்கு தெரியாத நுண்ணு கிருமிகள்லாம் இருக்குங்க. சோ மாசுகளும் அதிகமா இருக்கு. இதை எல்லாமே நம்ம சுவாசிக்கும் போது நமது நுரையீரல்களுக்கு போயிட்டு வருது. அதுவும் இல்லாம கத்திரிக்காயை அடிக்கடி உணவுல சேர்த்து சாப்பிட்டு வரவங்களுக்கு நுரையீரல் தூய்மையடையும், சுவாச பிரச்சனைகளும் நீங்கும். உடல் எடை குறைப்பு, கட்டுப்பாடு இல்லாம எந்த வகையான உணவை சாப்பிட்டாலும் அது ஆபத்து தான். சோ கட்டுப்பாடு இல்லாமல் எந்த வகையான உணவுகளையும் சாப்பிடுறது, சரியான உடற்பயிற்சியே எடுத்துக்காம இருக்கிறது, இந்த மாதிரி இருக்க உடல் பருமன் தான் அதிகமா ஆகும். சோ உடல் பருமன் ஏற்படுவதற்கு அதிக காரணங்களும் நம்மளுக்கு இருக்கு. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க வாரம் ரெண்டு இல்லாட்டி மூணு டைம் கத்திரிக்காயை விரைவாக உடல் எடையை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அதை சமைச்சு சாப்பிடுங்கிறாங்க. இரும்பு சத்து குறைப்பு, நம்மளோட உடல் பலம் பெற்றிருக்கவும் ரத்தத்துல இரும்பு சத்து சரியான அளவுல இருக்கிறது அவசியமாகும். தேவைக்கு அதிகமா நம்மளோட உடல்ல இரும்பு சத்து இருந்தாலும் அது உடல் ஆரோக்கியத்துல பல தொந்தரவுகளை நமக்கு ஏற்படுத்தும். கத்திரிக்காயை அடிக்கடி சாப்பிடுவதால நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான இரும்பு சத்தை உடல்ல இருந்து நீக்குது. புகைப்பழக்கம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது தன்னை மட்டும் இல்ல மத்தவங்களுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோசமான பழக்கம். தொடர்ந்து புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சிறிது காலத்துல நுரையீரல், வாய் போன்ற உறுப்புகள்ல புற்றுநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டாகுது. கத்திரிக்காய் புகையிலையில இருக்கக்கூடிய நிக்கோட்டின் ரசாயனம் சிறிதளவு இருக்கு. ஆனா கத்திரிக்காயில இருக்கக்கூடிய இந்த நிக்கோட்டின் ரசாயனம் புகைப்பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்டு வந்த அவங்கள அப்பழக்கத்திலிருந்து விடுவிக்க உதவுதான். கல்லீரல். மாமிச உணவுகளை தினமும் அதிக அளவு சாப்பிட்டு வரவங்களுக்கு, தீவிர மது அருந்தும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு கட்டத்துல கல்லீரலோட செயல்பாடுகள்ல சுணக்கம் ஏற்பட்டு உடல் நலத்துக்கு ரொம்ப பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும். இப்படிப்பட்டவங்க மேற்கண்ட பழக்கங்களை வந்து நிறுத்துவதோட வாரத்துக்கு ரெண்டு இல்லாட்டி மூணு டைம் கத்திரிக்காயை சாப்பிடுவதால கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கலாமாமா. ஊட்டச்சத்து. கத்திரிக்காய் உடல் நலத்திற்கு தேவையான பல சத்துக்களை தனக்குள்ள வச்சிருக்கு. இதுல வைட்டமின் சி, இ சத்துக்கள், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் இந்த மாதிரி பல சத்துக்கள் இருக்கு. இது எல்லாமே உடலோட எலும்பு வளர்ச்சி, அதுக்கப்புறம் உறுதி, இதயம், ரத்த நரம்புகள்ல இருக்கக்கூடிய சீரான இயக்கம், இந்த மாதிரி ஒட்டுமொத்தமான உடலுக்கு நன்மையை தருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.